அனைவருக்கும் அன்பு வணக்கம். IPL மேட்சை பற்றி எல்லாருக்கும் தெரியுங்க. குழந்தைங்களும் பெரியவங்களும் சீக்கிரமாக ரீச் ஆன ஒரே கேம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் கேமு, IPL match தான். ஏன்னா வெளிநாட்டு பிளேயர் விளையாடுவாங்க, இந்தியன் பிளேயர் விளையாடுவாங்க. ஏன்னா பிசிசி தான் அந்த கேம் வந்து எடுத்து நடத்தி இந்தியாவில் நடத்துகிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் வந்து ஜூன் வரையும் இந்த மேட்ச் முடியும். ஒவ்வொரு பிளேயருக்கும் வந்து இவ்வளோ காசு உள்ள ஏலத்தை எடுத்து அதுக்கப்புறம் பிளேயர் வந்து அந்த மேட்சை விளையாடுவாங்க. இது ரேஸ் குதிரை எப்படி ஓடுதோ அதே போல் தான் கோடிக்கணக்கில் எடுத்து இது பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து கனவு வந்து நிஜமாகும். அவ்வளோ காசு கட்டி விளையாடி அதுக்கப்புறம் வந்து அவங்க ஃபேமிலியெல்லாம் செட்டில்மெண்ட் ஆகும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா 18 வருஷமாக விளையாடின ஆர்சிபி Bangalore அணி வந்து இந்த வாட்டி வந்து ஜெயிச்சோம், கோப்பையை வந்து கனவு வந்து நிஜமாக்கிக்கிறாங்க. ஆனால் அந்த 18 வருஷம் கனவு வந்து அவங்களுக்கு சந்தோஷமாயிடுச்சு, நிஜமாயிடுச்சு. அவங்க லைஃப் வந்து பயங்கர அச்சீவ்மெண்ட் ஆயிடுச்சு. மறுநாள் வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, Chinnaswamy Stadium த்தில் ரசிகர்லாம் வந்து அந்த ஆர்சிபி கப்பை வந்து பார்க்கலாம், பிளேயரெல்லாம் பார்க்கலாம்னு சொல்லி வர வச்சுக்கிறாங்க. ஆனால் ரசிகர்லாம் என்ன பண்ணிக்கிறாங்க, நம்ம ரசிகரை பற்றி தான் தெரியுமே. ஒன்று சினிமா பின்னாடி போவோம், அரசியல் பின்னாடி போவோம், நடிகர் பின்னாடி போவோம். நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கூட சுய அறிவு, சொல்கிறேன் தப்பாக எடுத்துக்காதீங்க, சுய அறிவே கிடையாது. ஏன்னா அந்த மேட்ச் வந்து அந்த விளாண்டவங்க எல்லாருமே வந்து பிளேயரை பார்க்கணும், அந்த கப்பை பார்க்கணும்னு சொல்லி Chinnaswamy Stadium த்தில் மறுநாள் ஈவினிங் மேலே அந்த சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லிட்டு நம்மளை சந்தோஷமா ரசிகர் எல்லாம் வரலாம்னு சொல்லிட்டு பண்ணிக்கிறாங்க. நம்ம ரசிகர்னா தள்ளு முதல்லாம் வந்து ஒன்றுமே தெரியாது. கொஞ்சம் கூட்டம் வந்து சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்துக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா கூட்டம் எக்கச்சக்கம் கூட்டம் வந்துக்குதுங்க. 11 உயிர் அதில் வந்து கூட்டம் நெரிசல் சிக்கி இறந்துக்குது. இது தேவையாங்க? அவனா ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் வாங்கி வந்து உங்களுக்கு காட்டுறாங்க. அவங்க வந்து ப்ரைவேட் கேம், அந்த வந்து கார்பரேட்டு, அந்த கார்பரேட்டு IPL விளையாடணும், அவங்க ஜெயிக்கிறாங்க. அவங்க வந்தவங்க எல்லாரும் சொகுசு பஸ்ஸில் வந்தாங்க. நம்மளுக்கு வந்து 11 உயிர் போட்டு போய்க்குது. உடுமலைப்பேட்டையில் ஒரு பொண்ணு கூட இறந்துக்குதுங்க. அவங்க வந்து Bangalore ல இருக்கிறாங்களோ, பொண்ணு இறந்துக்குது. மொத்தம் 11 பேர் இறந்துக்கிறாங்க. யாருக்கு நஷ்டம்? உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் உங்கள் சொந்தக்காரங்க அப்பா அம்மா எவ்வளோ இழப்பு இருக்கும், அவங்க அந்த வலி எப்படி உணரும், அந்த உயிர் திரும்ப வருமாங்க? அவங்க காசு கொடுக்கட்டும், எவ்வளோ கொடுக்கட்டும், எத்தனை லட்சம் குத்தாலும் அந்த உயிர் திரும்ப வருமா? இது நம்மளுக்கு தேவையா? அந்த இடத்துல போய் நம்ம போய் நிற்கணுமா? எதுக்கு நடிகர் பின்னாடியும் ரசிகர் பின்னாடியும் சினிமாக்காரங்க பின்னாடியும் கிரிக்கெட் பின்னாடியும் இந்த விளையாட்டு பின்னாடி நம்ம ஏன் போகணும்? உங்களுக்கு வேலையே இல்லையா? அன்றைக்கி யார் லீவ் போட்டு ஏன் வரீங்க? உங்களுக்கு ஒரு வேலை இருந்திருக்கும், அவங்க வேலையை அவன் பார்க்குறாங்க. ஏன் சொல்கிறேன்னா அவங்க வேலை வந்து கிரிக்கெட்டு, அவங்க எய்மு. விராட் கோலி பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தண்ணி கேன் 700 ரூபா கொடுத்து இத்தாலிலேருந்து வாங்குறாரு. உங்களால் 1 லிட்டர் தண்ணி கேன் கடையில் வாங்கி குடிக்க முடியுமா? எங்கன்னா டீ கடைக்கு போனீங்கன்னா வெளியே குடம் வச்சிருப்பான், அந்த குடம் வாங்கி நானே குடிக்கிறேன். நான் வெளியே எங்கன்னா போனால் தண்ணி 20 ரூபா கொடுத்து நம்ம ஏன் வாங்கணும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன், அந்த தண்ணி கேனை வாங்கி வச்சு நான் குடிப்பேன். அந்த தண்ணி கேன் வெளியே வைக்கிறாங்களே, அந்த தண்ணி வந்து டம்ளர் இருக்கும், அது அழுக்காக தான் இருக்கும், இருந்தால் குடிப்போம். நம்மளுக்கு 20 ரூபா கொடுத்து வாங்கணும். ஆனால் விராட் கோலி 700 ரூபா கொடுத்து இத்தாலிலேருந்து தண்ணி வாங்குறாரு. அவர் வச்சுக்கிற காரு பார்த்தீங்கன்னா ரோல்ஸ் ஆகி எவ்வளோ கார் வச்சு நம்மளால என்ன பண்ணணும், கனவு வந்து நம்மளால நிஜமாகணும். அவர் லைஃப் வந்து எங்கேயோ போயிருக்குது. அவங்க பிளேயர் எல்லாருமே வந்து சந்தோஷமா இருக்கிறாங்க, செம என்ஜாய்மெண்ட்டாக அன்னைக்கு பண்ணிக்கிறாங்க. அந்த Chinnaswamy Stadium அவ்வளோ கூட்டம் வந்து சிக்கலில் மாட்டிக்கின்னு நெரிசலில் மாட்டிக்கின்னு எதுக்குங்க? இப்போ யார் கஷ்டப்படுறது? யாரோட உயிர் போச்சு? இப்போ யார் ஃபேமிலி கஷ்டம்? உங்கள் ஃபேமிலி தானே. எதுக்கு நீங்கள் பின்னாடி போகிறீங்க? எதுக்கு சந்தோஷமாக போகிறேன்? டிவி இருக்குது, உங்களுக்கு என்ஜாய்மெண்ட் பண்ணுங்க, பாருங்க.
நியூஸ் இது நியூஸில் பாருங்க, கொண்டாடுங்க, ஹைலைட்ஸ் பாருங்க, எவ்வளோ இருக்குது. நம்ம ஏன் போய் அவங்க பின்னாடி போய் நான் கொண்டாடணும்? நம்ம அவங்க பின்னாடி நம்ம யார்? அவங்களோட அச்சீவ்மெண்ட்டு, அவங்க கிரிக்கெட்டு, அவங்களோட ஹாபீஸு, அவங்க விளையாட்டு, பொழுதுபோக்கு, சம்பாதிக்கிறாங்க. உங்கள் வேலை என்னது? உங்கள் குடும்பத்தை நீங்கள் கஷ்டப்படணும், லைஃப் ஃபுல்லாக நீங்கள் இருக்கணும், உங்கள் மனைவியை பார்க்கணும், அம்மா பார்க்கணும், அப்பா பார்க்கணும், உங்கள் குழந்தைய பார்க்கணும், நண்பர்களோட சந்தோஷமும். உங்கள் லைஃப் அந்த லைஃப், அவங்க லைஃப் அப்படி கிடையாது. அவங்க லைஃபு பணம், அந்த கேம் அப்படி போயிட்டாங்க. அவங்களுக்கு தான் அந்த கேம், நம்மளுக்கே அந்த கேமு. நம்மளுக்கு என்ன அந்த கூட்ட நெரிசலில் பார்த்தாங்க, செருப்பு எவ்வளோ இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா கழுத்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. 11 உயிருங்க, திரும்ப வருமா 11? இந்த தேவையா நம்மளுக்கு? தேவையா? நம்ம இந்தியாவில் தாங்க இருக்கிறோம். நம்ம நாடு வந்து வளர்ந்த நாடுங்க, வளர்ந்துன்னு இருக்குது. இதெல்லாம் ஃபாரின்காரன் கேட்டு இது பண்ணால் அவன் நியூஸுக்கெல்லாம் காதுலாம் போச்சுன்னா கண்டிப்பாக போயிருக்கும். போகலாம். இப்படி இருக்கிறாங்களே, இன்னும் கூட நம்ம வந்து ஒரு முன்னேற்ற பாதையில் போகலையா? நம்ம ஆளுங்க, நம்ம மக்கள் இவங்க பின்னாடி ஏன் ஓடுறாங்க சொல்லிட்டு அவங்களுக்கு எவ்வளோ இதுவாக இருக்கும். இந்த உயிர் திரும்ப வருமா? தேவையா நம்மளுக்கு? தேவையா? அந்த இடத்துல நம்ம போய் அந்த கூட்ட நெரிசல் நிற்கலாமா? நம்மளுக்குன்னு வேலை இருக்கும். நம்ம ஃபேமிலி வேலை முச்சமாக நம்ம ஃபேமிலி, அப்பா அம்மா, நம்ம குழந்தைங்க, அந்த இடத்துல நம்ம இருக்க தேவையில்லையா? நான் சொல்கிறேன் தப்பாக நினைக்காதீங்க. உங்களை நான் இது போல் சொல்கிறேன், எனக்குன்னு தான் இது. நான் கூட ஏன் போகணும், நீங்களும் ஏன் போகிறீங்க? நான் சகோதரா சொல்கிறேன், உங்கள் சகோதர சகோதரிங்களாம் உங்களுக்கு ஏற்றுக்கிறாப்புல சொல்கிறேங்க. தேவையில்லாத போகாதீங்க. நம்ம ஏன் போகணும்? அந்த உயிர் போச்சு திரும்ப வருமா? 11 உயிர். யாருமே தயவு செஞ்சு போகாதீங்க. உங்களுக்கு உங்களை நம்பி ஃபேமிலி இருக்குது, அந்த ஃபேமிலியை பாருங்க. எதுக்கு அவங்க பின்னாடி போனோம்? விராட் கோலி இது வருத்தம் தெரிவிச்சுக்கிறாரா? அந்த பிசிசி வருத்தம் தெரிவிச்சுக்கிறா? அந்த கர்நாடக அரசு கரெக்டாக பண்ணியிருப்பாங்களா? எப்படி பண்ணாங்கன்னு தெரியல. கர்நாடக அரசும் சரி, அந்த பிசிசி அந்த கிரிக்கெட் போர்டும் சரி, எதுக்கு இது எது கொண்டாட்டம்? நீ வாங்கிங்களா? சென்னை கூட தான் 5 கப்பு வாங்குச்சு, அவங்க ஓடினாங்களா? இது பண்ணாங்களா? எதுவுமே பண்ணல. இவங்க வாங்குது ஒரு கப்பு. எது உங்க கொண்டாட்டத்தை உங்க வீட்டில் கொண்டாடுங்க, உங்க மனைவி கூட கொண்டாடுங்க. எதுக்கு வெளியே வந்து ரசிக்கிற முன்னாடி ரசிக்கிற நீங்க ரசிக்கிறாங்க, நீங்க அவங்களுக்கு ஏன் ரசிக்கிறீங்க? உங்க வீட்டில் உங்க அப்பா அம்மா இருக்காங்க, உங்க கோயில் யாரு? அப்பா அம்மா தான். அவங்கள ரசிங்க, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபேனா இருங்க. உங்க அப்பா தான் முதல் ஹீரோ, உங்க அம்மா தான் முதல் ஹீரோயின். அவங்கள ஃபர்ஸ்ட் ரசிங்க, அவங்கள கும்பிடுங்க கையெடுத்து. டெய்லி அவங்கள கும்பிட்டு அவங்க பாரு நல்லா இருக்கிறியா சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்டாச்சு அப்பா அம்மா, அதோட வேற எதுவுமே கிடையாது. அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நீ நல்லா இருப்பான்னு சொல்லிட்டு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா வேற எதுவும் கடவுள், எந்த கடவுள் எந்த கடவுளும் வந்து மேலேருந்து வரமாட்டாங்க. அப்பா அம்மா மூலியமாக தான் கடவுளாக நம்மளுக்கு கிஃப்டாக கொடுத்துக்கிறாங்க. அவங்கள வணங்குங்க. வீட்டில் சகோதரியை சகோதர பாருங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸை சந்தோஷமா இருங்க. எதுக்கு இதெல்லாம் பாருங்க. அந்த உயிர் போயிடுச்சு வருமா? எது எப்படி தான் அரேஞ்ச் பண்ணாங்கன்னு தெரியல. அந்த Bangalore கிரிக்கெட் வாரியம் பாருங்க, எவ்வளோ கூட்டங்க. அந்த கூட்டத்தில் போய் நான் பார்க்கணும், நீ பார்க்கணும், எதுக்கு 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 அவங்கள போய் நீ பார்த்து என்ன பிரயோஜனம்? டிவியில் பார்க்குற, அதை பார்த்து அதுவும் நீத்திங்களா? எதுக்கு அந்த இடத்துல போய் பார்த்து இப்போ அந்த உயிர் போச்சு, அந்த உயிருக்கு வந்து யார் பதில் சொல்லுவா? இது வரையும் விராட், நான் சொல்கிறேன், அது எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல. விராட் கோலியும் சரி, அந்த போர்டும் சரி, இது வரையும் வருத்தம் தெரிவித்து அதெல்லாம் சொல்லிக்கிறாங்களா? அவங்களுக்கு கிடையாதுங்க. அவங்க லைஃபுங்க. அவங்கள கண்டுக்க, நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க. நம்ம தான் தேவையில்லாத விழுறோம். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஒரு சகோதராவாக சொல்கிறேன் நான். என்னை சொல்கிறத ஸோ தப்பாக இருந்தால் கூட மன்னிச்சிருங்க, ஏற்றுங்க, அந்த கருத்தை ஏற்றுங்க. தயவு செஞ்சு சினிமாக்காரங்க நடிகர் பின்னாடியும் தயவு செஞ்சு போகாதீங்க. உங்களை நம்பி ஃபேமிலி இருக்குது, உங்களை நம்பி குடும்பம் இருக்குது. அந்த குடும்பத்தை ஃபஸ்ட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் தான் எல்லாமே. உங்கள் குடும்பத்தை கூட எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அதோட வேறு கிஃப்டே கிடையாதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.